ஒரு கிராமத்தில் சிவன் கோவில் அமைந்திருந்தது. அந்த கோவிலில் தினமும் பலர் வழிபாடுகளை செய்தாலும் ஒரு ஏழை மனிதன் தனது வாழ்க்கையில் எந்த மாற்றத்தையும் காணவில்லை. அவன் எப்போதும் துன்பத்தில் இருந்து வந்தான். ஒரு நாள் கண்ணீர் எடுத்து கோவிலுக்கு வந்து சிவபெருமானிடம் பிரார்த்தனை செய்தான். சிவனே, எனக்கு எதுவும் சரியாக இல்லை. என் வாழ்வில் எப்போதும் துன்பம்தான். என் வாழ்க்கையை மாற்றத் துணையிடு. சிவபெருமானின் அருள் அவன் மனதில் உணரப்பட்டது. சிவபெரும் ஒரு கனவில் அவனிடம் தோன்றி, நீ நீர்த்தேக்கத்தில் ஒரு எண்ணெய் விளக்கு ஏற்றுங்கள் என்று கூறினார். அடுத்த நாள் அந்த ஏழை தனது கடைசி நாணயத்தை வைத்துக்கொண்டு ஒரு விளக்கு வாங்கி அதை கோவிலின் நீர்த்தேக்கத்தில் ஏற்றினான். அந்த விளக்கின் ஒளி இரவில் மின்னியது. அந்த ஒளியை பார்த்த ஒரு பெரிய வணிகர் அவன் நேர்மையைக் கண்டு அவனிடம் வந்தார். நீ எவ்வாறு இப்படி ஒரு துறவித் வாழ்க்கையை வாழ்கிறாய் என்று கேட்டார். ஏழை அவன் உதவி தேவை என கூறினான். அந்த வணிகர் அவனை தனது தொழிலில் உதவியாக வாங்கி ஒரு நல்ல வேலை வழங்கினார். இதை பார்த்த ஏழை மனிதன் சிவபெருமானின் அருள் உணர்ந்து, சிவன் அருள் மட்டுமே என் வாழ்க்கையை மாற்றியது என்று கூறி அனைவருக்கும் இதை பகிர்ந்தான். சிவன் மீது நம்பிக்கை வைத்தால் வாழ்க்கை ஒளியுடன் மலர்த்தும் என்பது அவனுடைய கருத்து.